நண்பர்களே, உங்களுக்கு ஒரு சவால். மண் அப்படிங்கிற தலைப்புல உங்களை பேச சொன்னா எவ்வளவு நேரம் பேசுவீங்க? சும்மா டெஸ்ட் பண்ணி பாருங்களேன். அப்புறமா கண்ணை மூடி உட்காந்துட்டு மண் அப்படிங்கிற தலைப்புல நீங்க பேசணும். உங்க முன்னால ஒரு 500 பேர் உட்கார்ந்துருக்காங்க. சும்மா பேசி ட்ரை பண்ணி பாருங்களேன். மண் அப்படின்னா என்ன? பேசி பாருங்க. எனக்கு தெரிஞ்சு ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துக்கு மேல பேசுறதுக்கு நமக்கெல்லாம் சப்ஜெக்டே இருக்காது. ஆனா மண் சுதாகர்னு ஒருத்தர் வெறும் மண்ணை பத்தி மட்டுமே 5 மணி நேரம் பேசின வகுப்பை நாம் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். இந்த வகுப்புக்கு பெயர் மண்ணும் மனிதமும். இந்த மண் சுதாகர் அப்படிங்கிறவரு உலகத்தில் இருக்கிற பல்வேறு விதமான மண்ணை வந்து சேகரிச்சு வச்சிருக்காரு. விதவிதமான மண். அதெல்லாம் பார்த்தா இது ஊர்ல இத்தனை மண் இருக்கா அப்படின்னு நமக்கு ஆச்சரியமா இருக்கும். விதவிதமான மண் ரொம்ப வருஷமா சேமிச்சு வச்சிருக்காரு. மண்ணை பத்தி எல்லாமே முழு நேர ரத்த புத்தி சொல்லுவாங்க இல்லையா, ரத்தம் எல்லாம் மண்ணு சம்பந்தமான ரிசர்ச் பண்ணியிருக்கிறார். ஒரு கிராமத்துல வாழ்ற ஓலை குடிசையில் வாழ்ற ஒரு கொயவர் மண்ணு சம்பந்தப்பட்ட அவ்வளவு விஷயங்களை கத்து வச்சிருக்கிறார். எனவே அவரை வச்சு நாம் என்ன பண்ணிருக்கிறோம், மண் சம்பந்தமான ஒரு வகுப்பு மண்ணும் மனிதமும் அப்படிங்கிற தலைப்புல 5 நாள் வகுப்பு ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். இந்த வகுப்புல மண்ணில் எப்படி வீடு கட்டுறது, மண் வீட்டுக்கும் மற்ற வீட்டுக்கும் என்ன வித்தியாசம், மண் தளத்துக்கும் மற்ற தளத்துக்கும் என்ன வித்தியாசம், மண் பாத்திரங்களுக்கும் மற்ற பாத்திரங்களுக்கும் என்ன வித்தியாசம், மண்ணை வச்சு எப்படி வைத்தியங்கள் பார்க்கறது, மண்ணுல எவ்வளவு வகை இருக்குன்னு வெறும் மண்ணை பத்தி மட்டுமே பேசுவோம். கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. என்ன கேட்ட இதெல்லாம் எல்லாரும் தெரிஞ்சு உங்க குழந்தைகளுக்கு எல்லாம் இந்த பயிற்சியை காமிங்க. மண்ணுடைய மகத்துவம் தெரியும்.
இந்த வகுப்பு டிசம்பர் 15ஆம் தேதி முதல் 19ஆம் தேதி வரை ஆன்லைன் மூலமாக நடைபெறுகிறது.
எனவே மண்ணும் மனிதமும் அப்படிங்கிற வகுப்பு ஒரு 5 நாள் வகுப்பு, 5 மணி நேர வகுப்பு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. எனது நண்பர் மண் சுதாகர் அவர்களை வைத்து இந்த வகுப்பு ஒரு விருப்பத்தொகை வகுப்பு. விருப்பத்தொகை வகுப்புன்னு என்னன்னா குறிப்பிட்ட கட்டணம் கிடையாது. நீங்க பார்த்து உங்க விருப்பப்படி ஒரு நன்கொடை மாதிரி கொடுத்து கலந்துக்கலாம். இந்த வகுப்புல கலந்துக்கணும்னா anatomictherapy.orgங்கிற வெப்சைட்ல ஈவெண்ட் பேஜ்ல இல்லைன்னா ப்ரோக்ராம் ஃபைண்டர் அப்படிங்கிற இடத்துல போய் மண்ணும் மனிதமும் அப்படின்னு டைப் பண்ணி அந்த வகுப்பு எப்ப நடக்குதுன்னு பார்த்துட்டு ஆன்லைன் மூலமா நீங்க விருப்பத்தொகை செலுத்துனீங்கன்னா உங்களுக்கு லிங்க் கிடைக்கும். மண்ணும் மனிதமும் ஆன்லைன் வகுப்புல கலந்துக்கங்க. வீட்டில் இருக்கிற எல்லாரையும் கலந்துக்க சொல்லுங்க. குறிப்பா மாணவர்களை கலந்துக்க சொல்லுங்க. இப்ப இருக்கிற மாணவர்களுக்கு அடிப்படையே தெரியாம செல்போன் வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. இவங்களுக்கு நம்ம பேசிக் லெவலில் நிறைய விஷயத்தை சொல்லிக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். எனவே மண்ணும் மனிதமும் ஆன்லைன் 5 நாள் வகுப்பு, விருப்பத்தொகை வகுப்பு திரு சுதாகர் நடத்துவது. இந்த வகுப்பில் கலந்து கொள்ளுங்கள். மண்ணின் மகத்துவத்தை புரிந்து கொள்ளுங்கள். இப்படிக்கு healer baskar.